வணக்கம் தலைமைகளே. இன்றைய காலை பொழுது இந்தியர்களாகிய நாம் அனைவருக்கும் ஒரு நல்ல காலை பொழுதாக விடிந்திருக்கு. உலக பொருளாதார சக்தியில் வந்து இந்தியா நான்காவது இடத்துக்கு முன்னேறி இருக்கிறது. அமெரிக்கா, சீனா, ஜெர்மனி, நான்காவது இந்தியான்னு சொல்றாங்க. இதை சரியாக சொல்லணும்னா இந்தியாவை மூணாவது இடத்துக்கு சொல்லியிருக்கணும். அமெரிக்கா, சீனா, இந்தியா, ஜெர்மனி தான் சொல்லியிருக்கணும். அதில் அவங்களுக்கு ஒரு குறுகுறுப்பு, இந்தியா மூணாவது இடத்துக்கு கொண்டு வருதான்னு சொல்லி. ஆனால் ரொம்ப நாட்கள் இதை மறைக்க முடியாது. வருகின்ற சில தினங்களில் ஒரு மாதத்துக்குள்ள இந்தியா மூன்றாவது இடத்தை நோக்கி சென்றுவிடும். அதே சமயத்தில் உலகத்தின் நம்பர் 1 இடத்தை நோக்கி போயிட்டு இருக்கு. அது எப்படின்னா, வளர்ச்சி பாதையை பார்க்கும்போது சீனா, அமெரிக்கா மற்ற நாடுகளுடைய விட அதிகமான வேகமான வளர்ச்சியில் இருக்கும் நாடு இந்தியா தான். இவங்க என்ன சொல்றாங்கன்னா, 2040 ஆண்டுக்கு மேலே இந்தியா முதலாவது இடத்துல இருக்கும், இரண்டாவது சீனா இருக்கும், மூன்றாவது அமெரிக்கா இருக்குன்னு சொல்றாங்க. அமெரிக்காவுக்கு இன்னைக்கு மிகப்பெரிய பொறாமையில இன்னைக்கு பேசிட்டு இருக்காங்க. முந்தைய தினம் வந்து ட்ரம்ப் பேசியிருந்தார், ரொம்ப கிண்டலா பேசினார் நம்மளை பார்த்து. நான் வந்து டிஷர்ட் வியாபாரம் பண்ண மாட்டேன், நான் டாங்குகளை விற்கக்கூடிய ஆள் அப்படின்னு சொல்லியிருந்தார். நம்மை கிண்டல் செய்வது போல இந்த பகுதி மக்களை, அதாவது இந்தியா, சீனா இவங்கெல்லாம் ஆயத்த ஆடை அதிகமாக ஏற்றுமதி பண்றவங்க. இது வந்து ஒரு கௌரவம் தான் நமக்கு. நம்ம வந்து பிறருடைய மானத்தை மறைக்கக்கூடிய ஆடைகள், பிறர் சாப்பிடக்கூடிய உணவுகள் நம்ம ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்கோம். அந்த மனநோயாளி வந்து அவனே சொல்லிக்கிறான், டாங்குகள் நான் விற்பேன்னா டாங்க் எதுக்கு உபயோகப்படும்? சண்டைக்கு உபயோகப்படும், ரத்தத்தை சிந்த உயிரை எடுக்க உபயோகப்படும். அதை அவன் பெருமைப்படுத்தி பேசுறது அவன் ஒரு மனநோயாளி நல்லாவே காட்டும். நமது மேல் அவனுக்கு எவ்வளோ பொறாமை இருக்குன்னு சொல்லி காட்டும். என்னதான் கிண்டல் பண்ணாலும் இந்த வளர்ச்சியை வந்து யாராலும் தடுக்க முடியாது. இது கடவுள் கொடுக்கும் ஆசீர்வாதம். நாம் செய்யும் நல்ல காரியங்களை பார்த்து கடவுள் கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதம் இது. சரி, இது யார் சொல்வது அப்படின்னா IMF, international monetary fund, சர்வதேச நிதி முகமை அப்படிம்பாங்க. இது ஐக்கிய நாட்டு சபையோடையது. இவர்கள் தான் பெருவாரியான கடன் கொடுப்பது. 10 நாளைக்கு முன்னால் கூட பாகிஸ்தானுக்கு $2.1 பில்லியன் கொடுத்துட்டாங்க. $7 பில்லியன் கொடுக்க போறாங்க. மொத்த தொகை அதுதான். அதே போல வந்து ஒரு நாட்டுக்கும் ஒரு நாட்டுக்கும் இடையில கடன் பரிமாற்றம் நடக்குது அப்படின்னா இந்த IMF என்ன சொல்றதுன்னா பார்ப்பாங்க. அதனால நான் IMF எடுத்து பேசுறேன், அதுதான் அங்கீகாரம் பெற்றது. இந்த IMF என்ன சொல்றாங்கன்னா, இந்தியா வந்து நான்காவது இடம், 6.2% பொருளாதார வளர்ச்சி பெற்றிருக்கு அப்படிங்கிறாங்க. அதாவது போன வருஷத்துலேருந்து இந்த வருஷத்துல அந்த இடத்துல இருந்து இந்த இடத்துல வந்து 6.2% வளர்ச்சியை நோக்கி போயிருக்கு. இதுதான் அதிகமான வளர்ச்சி பிற நாடுகளை ஒப்பிட்டு பேசும்போது. அப்படி பார்க்கும்போது முதலிடத்தை நோக்கி 2040 போவோங்கிறது எளிமையாக புரியும்.
இது எப்படி சொல்றாங்கன்னா GDP அப்படிம்பாங்க, கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட் அப்படிம்பாங்க, மொத்த உள்நாட்டு உற்பத்தியை வச்சு சொல்றோம் அப்படிம்பாங்க. ஒரு தேசம் உற்பத்தி பண்றது கணக்கில் அடங்காதது. ஒவ்வொரு நாளும் என்னென்னமோ உற்பத்தி ஆகுது, ஏதோ செலவாகுது. இதெல்லாம் எப்படி ஒரு நாடு சொல்ல முடியும்? இதெல்லாம் கதை விடுறாங்களா அப்படின்னா இல்லை, தோராயமா இந்த கணக்கு வரும், துல்லியமா இருக்கும். இது ஒரு 3 அல்லது 4 வகையா இந்த மொத்த உள்நாட்டு உற்பத்தியை சொல்லுவாங்க. இதுல முக்கியமானது இப்ப நம்ம பார்க்கக்கூடியது. இதை கண்டுபிடிச்சு இதை வந்து முழுமைப்படுத்தியவர் 1650லேருந்தே சொல்லிட்டு இருக்காங்க. 1934ல ஒரு அமெரிக்கர், அவர் பேர் சைமோன் குஸ்னட் அப்படிம்பாங்க. அவர் 1934ல இதை வந்து முறைப்படுத்தி கொடுத்தார். இந்த முறையை சொல்லுவாங்க, ஒரு தோராயமா சொல்றது மிகச்சரியா அமையும். இதுதான் மிகப்பெரிய ஆச்சரியமே. இரண்டு செலவினங்களையும் ஒரு வருமானத்தையும் ஒரு முதலீட்டையும் கணக்கு போடும்போது மொத்த உள்நாட்டு உற்பத்தி, இந்த 140 கோடி மக்கள், இவ்வளோ பெரிய தேசம் உள்ள பண்ற உற்பத்தி தெரியும் அப்படிம்பாங்க. முதல் செலவு மக்களாகிய நாம் செய்யக்கூடிய செலவு. செலவு அதிகரிக்க அதிகரிக்க அந்த நாடு வளர்ச்சியை நோக்கி போதும்பாங்க. எப்படின்னா வருமானம் இருந்தால் தான் செலவு பண்ணுவாங்க. அதான் கணக்கு. எவ்வளோ வருமானம் இருக்கு, உற்பத்தி அதிகமாக இருந்தால் வருமானம் அதிகமாக இருக்கும், அப்போ செலவு பண்ணுவாங்க. அப்போ அந்த செலவு கணக்கு போடும்போது தெரிஞ்சுக்கலாம் அப்படிம்பாங்க. எங்கெங்க செலவு பண்ணுறோம்? நம்ம பொருட்கள் வாங்கும்போது, ஆடைகள் வாங்கும்போது, வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கும்போது, நகைகள் வாங்கும்போது, இந்த இடத்துல எல்லாம் வந்து பெரிய கடைகளில் சாப்பிடும்போதெல்லாம் பில் கொடுப்போம். அந்த பில் கணக்கு போடுவாங்க. இன்னைக்கு ஜிஎஸ்டின்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, துல்லியமாக தெரிஞ்சிடும் எவ்வளோ பில் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம்னு சொல்லி. சரி, எல்லாருமே பில் போடுறது இல்லையே அப்படின்னு நமக்கு ஒரு சந்தேகம் வரும். இப்போ நான் ஒரு டீ குடிக்கிறேன், 15 ரூபா கூட்டு போயிடுறேன், அவர் பில் போடுறதில்ல. ஆனால் அவர் அந்த மாதிரி ஒரு 1000 பேர்த்துக்கு டீ வியாபாரம் பண்ணி அவர் எங்கேயாவது போய் பொருளை வாங்கும்போது பில் கொடுப்பார் கண்டிப்பாக, நிச்சயமாக தெரிஞ்சிடும். எல்லா செலவுகளும் ஒரு பில்லு கீழே வந்துடும். இதே போல தான் நம்ம ஒரு சின்ன ஒரு சாப்பாடு கடையில் பில் இல்லாமல் சாப்பிடலாம், பில் போட்டிருக்க மாட்டார். ஆனால் அவர் போய் எங்கேயாவது பில் கொடுத்து மொத்தமாக பொருளை வாங்குவார். அப்போ இந்த மக்கள் செய்யும் செலவுகள் நிச்சயமாக வெளியே வந்துடும். பில் கொடுக்காத சிறிய கடைகளில், சின்ன இப்போ நம்ம தெருக்கல்ல இருக்க பெட்டிக்கடையில் கூட பில்லாம் இல்லை, நம்ம பாட்டுக்கு வாங்கிட்டு போவோம், 100 ரூபா 50 ரூபாய்க்கு வாங்குவோம். ஆனால் அவர் வாங்கும்போது பில் கொடுப்பார். இப்படி பார்க்கும்போது அனைத்து செலவுகளும் பில்லுக்கு கீழே வந்துடும் அந்த தேசத்தில். அப்போது போன வருஷத்துலேருந்து இந்த வருஷத்து வரைக்கும் கணக்கு போட்டு போன வருஷத்தில் மக்கள் செலவு பண்ணிய தொகை எவ்வளோ, இந்த வருஷத்தில் செலவு பண்ணிய தொகை எவ்வளோ, இப்போ அதிகமாக பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த நாடு வளர்ச்சியை நோக்கி போகுதுன்னு அர்த்தம். இரண்டாவது செலவு வந்து அரசு பண்ணும் செலவுகள்.
சம்பளம் எவ்வளோ கொடுக்குறாங்கன்னு பார்ப்பாங்க. இந்த அரசாங்க ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுப்பது கணக்குக்கு கீழே வரும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே போல் இராணுவத்திற்கு பண்ணுகின்ற செலவுகளை இதில் எடுப்பாங்க. இந்த செலவு கணக்கு போட்டு முந்தைய வருடத்திலிருந்து இந்த வருடம் அதிகமாக செலவு பண்ணியிருந்தா அந்த நாடு வளர்ச்சியை நோக்கி போகுதுன்னு அர்த்தம். இப்போ சம்பளம் வந்து அதிகமாயிருக்கு அப்படின்னா மக்களுக்கு அதிக பணம் போயிருக்குன்னு தான் அர்த்தம். அதுதான் வளர்ச்சியின் கணக்கு. மூன்றாவது வந்து முதலீட்டு முறை. இந்த வியாபாரங்களில் எவ்வளோ முதலீடு பண்ணுறாங்க, பிரம்மாண்ட இயந்திரங்கள் எவ்வளோ வாங்குறாங்க, சிறிய மிஷின்ஸ் எவ்வளோ வாங்குறாங்க, இந்த கட்டுமானத்திற்கு எவ்வளோ செலவு பண்ணுறாங்க, புதிதாக வீடுகள் எவ்வளோ கட்டுறாங்க, ரொம்ப முக்கியம், புதிதாக வீடுகள் எவ்வளோ கட்டிட்டு இருக்காங்க, இதையெல்லாம் தொகுத்து இதெல்லாம் கணக்கு போட்டு பார்ப்பாங்க. சென்ற வருடத்தை விட இந்த வருடம் அதிகமாக இருக்குன்னா அந்த நாடு வளர்ச்சியை நோக்கி போகின்ற நாடு. நான்காவது ஏற்றுமதியில் கிடைக்கும் லாபம். ஏற்றுமதி எல்லாமே கணக்குக்கு கீழே வந்துடும். அந்த நாடு அந்த வருஷத்துல எவ்வளோ ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க, எத்தனை இறக்குமதி பண்ணியிருக்காங்க. இறக்குமதியை விட ஏற்றுமதி அதிகமாக இருந்தால் அது வளர்ச்சியை நோக்கி போகும் நாடு. அந்த ஏற்றுமதியிலிருந்து இறக்குமதியை கழிச்சா வரத்தொகை லாபத்தொகை. இந்த நாளையும் கணக்கு போடும்போது அந்த மக்கள், அந்த உள்நாட்டு உற்பத்தி எல்லாமே தெரிஞ்சு போயிடும், மக்களுடைய செல்வாக்கு. இந்த நாளையும் கூட்டி பார்ப்பாங்க, அதுக்கு முந்தின வருஷம் அந்த நாளையும் கூட்டி பார்ப்பாங்க. இது அதிகமாயிருக்குன்னா அந்த அதிகமான தொகையை விகிதத்தில் கணக்கு போடுவாங்க. எக்காரணம் கொன்றும் மொத்த பண மதிப்பை எங்கேயுமே சொல்றதில்ல. நீங்கள் பார்க்கும்போது 6.2%, 5% தான் சொல்லுவாங்களே ஒழிய 1000 கோடி 2000 கோடி எப்பவுமே சொல்ல மாட்டாங்க. இந்த விகிதத்தில் சொல்லுவாங்க, சரியா இருக்கும். அப்படி கணக்கு போட்டு பார்க்கும்போது சென்ற வருடத்தை விட இந்த வருடம் 6.2% மிகப்பெரிய வளர்ச்சியில் இந்தியா போயிட்டு இருக்கு. மிச்சம் நமக்கு மேலே இருக்க நாடுலாம் நமக்கு விட ரொம்ப கீழே இருக்காங்க. அதனால தான் சொல்றது, இன்றைக்கு மூன்றாவது என்னுடைய பொறுத்த வரைக்கும், நாளைக்கு வந்து வருகின்ற நாட்களில் முதலாவது இடத்தை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம். IMF வந்து சில தினங்கள் முன்னால ஒரு உலக வரைபடம் கொடுத்துருக்காங்க. நீங்க பார்க்குறீங்க. அந்த உலக வரைபடத்தில் அடர் பச்சை, திக் கிரீன், டார்க் கிரீன் இருப்பது வந்து 6%க்கு மேலே வளர்ச்சி போன நாடு, அவை முதலாவது இடம். அதில் வந்து நம்ம இந்தியா இருக்கும், ஏனைய சில நாடுகள் இருக்கும். அந்த 6 புள்ளியில் America, China, Japan, Germany, France, England, Italy எதுவுமே இல்லை. இந்தியா மட்டும்தான் 6.2, அது 6க்கு மேலே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா லிபியா வரும், ஒரு ஆப்பிரிக்க நாடு வரும். இவைகள் தான் போன வருஷத்தை விட இந்த வருஷம் அதிகமான வளர்ச்சியில் இருக்க நாடு. இப்போ வந்து மற்ற நாடுகள்லாம் நமக்கு போட்டி போகிற நாடுகளை மட்டும் பார்க்குறோம் அப்படின்னா, நீங்கள் பாகிஸ்தான் பாருங்க, பாகிஸ்தான் காட்டுறேன், 2.6% வளர்ச்சியில் போயிட்டு இருக்க நாடு, அதுக்கு முந்தைய வருஷத்தை விட.
முக்கியமான அதுக்கப்புறம் நமக்கு போட்டி போட்டு நம்ம பொறாமையாக பேசிய நாடு. ஏன்னா இப்போ புரிஞ்சிருக்கோம், அமெரிக்கா வந்து 1.8% தான் வளர்ச்சியில் இருக்காங்க, நம்ம 6.2. அப்போ நம்மை விட அமெரிக்கா கீழே தான் இருக்காங்க. இங்கிலாந்து நம்மை ஆட்சி செய்தவர்கள் சொல்லி தேவையில்லாமல் பேசிட்டு இருக்க நாடு 1.1% தான் வளர்ச்சியில் இருக்காங்க, நம்ம 6%. ஜெர்மனி 0% இருக்காங்க. இதனால நான் சொன்னேன் ஜெர்மனி மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடாதுன்னு சொல்லி. போன வருஷத்துலேருந்து இந்த வருஷத்துக்கு பார்க்கும்போது எந்த முன்னேற்றம் இல்லை, எந்த பின்னேற்றம் இல்லை, இருக்கும் இடத்தில் இருக்கிற நாடு ஜெர்மனி. இந்தியா அப்படி இல்லை, போன வருஷத்தை விட இந்த வருஷம் 6.2% மேலே போயிட்டு இருக்க நாடு. அப்போ சின்ன பொருளாதார வித்தியாசம் இருக்கும்போது நமக்கு தான் மூணாவது இடத்த அவங்க கொடுத்துருக்கணும். அதான் நான் முன்னால் சொல்ல வந்தேன். ஆனால் அவங்களுக்கு ஒரு பொறாமை, இந்தியாவுக்கு மூணாவது இடம் கொடுத்தா இது ரொம்ப இந்தியர்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுவாங்கன்னு நினச்சிருக்கலாம். ஆனால் ஒரு 10 தினங்கள் கழிச்சு இல்லை ஒரு மாதம் கழிச்சு கணக்கு போடும்போது நம்ம வந்து மூன்றாவது இடத்துல நிச்சயமாக இருப்போம். அதுக்கப்புறம் வந்து முக்கியமான நாடு வந்து ரஷ்யா. ரஷ்யா வந்து 1.5% பொருளாதார வளர்ச்சியில் இருக்காங்க. அவங்க ஏன் குறைஞ்சாங்கன்னா சண்டை போகிறனால குறைஞ்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் சீனா 4% பொருளாதார வளர்ச்சியில் இருக்காங்க, நம்ம 6.2% புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் கடைசியாக பார்க்கக்கூடிய நாடு ஜப்பான். இது வந்து ஐந்தாவது இடத்துல இன்னைக்கு இருக்கு. இவருடைய வளர்ச்சி 0.6% தான். இப்போ நமக்கு போட்டியாக இருக்கின்ற நாடுகள் எல்லாமே 1%, 0, 0.6, அதிகபட்சமாக சீனா 4 இருக்கு. எதுவுமே நமக்கு இணையாக வரல. அப்போ இந்த வளர்ச்சி பாதை இப்படியே போயிட்டு இருக்கும்போது நம்ம முதலாயிடத்துக்கு வருவோங்கிறது 2040 வருவோங்கிறது உறுதியாக இருக்கு. ஆனால் அதுக்கு ஒன்றுக்கு வந்து ஒன்று உறுதியாக நம்மகிட்ட இங்கே இருக்கணும், பாரதிய ஜனதா ஆட்சி நிச்சயமாக இருக்கணும். இந்த ராக்கெட் வேக முன்னேற்றத்திற்கு பிரதமர் மோடிஜியும் குறிப்பாக நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களும் முக்கியமான காரணம். நிர்மலா சீதாராமன் அவர்களை பாராட்டாமல் இருக்க முடியல. ஒரு எளிமையான தோற்றம், அதே சமயத்தில் கம்பீரமான தோற்றம். ஒரு பெண் எப்படி நடந்துக்கணும்னு சொல்லி இவங்களை பார்த்து கற்றுக்கலாம். ஒப்பனைகள்லாம் பெருசாக எதுவுமே இல்லை, ஒரு கம்பீரமான தோற்றத்தை எங்கேயுமே கொடுப்பாங்க. அவங்கள பார்த்தாலே ஒரு ஒரு மதிக்க தோணும். பெண் இப்படிதான் பெண்கள் இருக்குன்னு சொல்லி நல்ல உதாரணம். எந்தவித ஊழல் குற்றச்சாட்டும் இல்லை, நேர்மையாக இருக்காங்க. ஆனால் நம்ம அவங்கள எவ்வளோ கிண்டல் பண்ணோம், இவ்வளோ பெரிய வளர்ச்சி பாதையில் கொண்டு போயிட்டு இருக்காங்க, எவ்வளோ கிண்டல் பண்ணோம். எங்கே நின்றுட்டு கிண்டல் பண்ணோம் அப்படின்னா, இப்போதான் ஒரு 50 வருஷத்துக்கு முன்னால் வந்தவங்க, ஒன்றுமில்லாமல் வந்தவங்க ஆசியாவிலேயே மிகப்பெரிய பணக்காரர்களாக ஊழல் மூலமாக மாறி நிற்கிறாங்க. அவர்களுக்கு ஜால்ரா போட்டு அவர்களை துதிப்பாடிக்கொண்டு, அந்த மன்னராட்சிக்கு துதிப்பாடிக்கொண்டு ஜே ஜேன்னு சொல்லிட்டு இவ்வளோ நேர்மையாக இருக்க பெண்மணியை கிண்டல் பண்ணுறோம். கொஞ்சம் கூட ஏற்றுக்கொள்ள முடியாத செயல். ஆனால் நீங்கள் என்ன கிண்டல் பண்ணாலும் அவங்க தொடர்ச்சியாக அப்படி தான் செயல்படுவாங்க. இந்த தேசத்தை முதலாவது பாதை, முதலாவது இடத்துக்கு கொண்டு போயே தீருவாங்க. நீங்கள் இந்த முதலாவது இடம்னா எப்படி இருக்கும் அப்படின்னா, மொத்த இந்தியாலையும் கிராமங்களையும் சேர்த்து அனைவருக்கும் சொந்த வீடுகள் இருக்கும். இன்னைக்கு நகரங்கள், கிராமங்கள் வரைக்கும் அது பரவும். அதுக்கு 2040 வரைக்கும் டைம் ஆகும். அனைவருக்கும் 2 சக்கர, 4 சக்கர வாகனங்கள் இருக்கும். ஆரோக்கியமான உணவு, நல்ல உடை எல்லோருக்குமே நிச்சயமா இருக்கும். அதுபோக எல்லோருமே வருஷத்துக்கு ஒரு முறை குடும்பங்களோட வெளிநாடு சுற்றுப்பயணம் போவாங்க. மாதத்துக்கு ஒரு முறை உள்நாட்டு சுற்றுலா பயணம் போவாங்க. ஏன்னா அதிகமான பணம் இருக்கிறதுனால. இதெல்லாம் வந்து உலகத்தில் முதலாவது இடத்துக்கு போகும்போது இதெல்லாம் நடக்கும். எனக்கெல்லாம் ஆசை, ஒரு குப்பை இல்லாத, புகைகள் இல்லாத, மேடு பள்ளங்கள் இல்லாத இந்த 4 வழிச்சாலை போல எல்லா பகுதியும் சாலைகள்லாம் போடப்படும். தெருவிளக்குகள் மிக அழகாக இருக்கும், புகைகள் இருக்காது, தேசமே மணக்கும், உண்மையாகவே இருக்கும் இதெல்லாம். அப்படி நான் பார்க்கணும்னு எனக்கு ஆசை. நிச்சயமா நிச்சயமா அவைகள் எல்லாமே நடக்கும். நமக்கு புரியும், இப்போவே பெரிய பொருளாதார வளர்ச்சி நம்ம இருக்கோம். நம்மை சோதித்து பார்த்தாலே புரியும். மீண்டும் ஒரு முறை இவ்வளோ பெரிய பொருளாதார வளர்ச்சிக்கு பிற நாடுகள் தாங்கள் அப்படிப்பட்ட நாடுகள் என்று சொல்லி கொண்டு இந்த நாடுகளுக்கு மத்தியில் அவர்களெல்லாம் வீழ்த்தி, அமெரிக்காவை வீழ்த்தி, சீனாவை வீழ்த்தி, இங்கிலாந்தை வீழ்த்தி, ஜெர்மனை வீழ்த்தி, ஜப்பானை வீழ்த்தி, இவ்வளோ பெரிய வளர்ச்சிக்கு காரணம் பிரதமராகிய மோடிஜி, நிர்மலா சீதாராமன் அவர்கள் துல்லிய திட்டங்கள், பாரதிய ஜனதா மற்றும் ஆர்எஸ்எஸ்ஐ புகழாமல் இருக்க முடியல. இந்த பாரதிய ஜனதா ஊழல் செய்யாமல் பகட்டான வாழ்க்கைக்கு ஆசைப்படாமல் இருக்காங்கன்னா அது ஆர்எஸ்எஸ் தான். அங்கே யாரும் பகட்டான வாழ்க்கை வாழ்றதில்ல, அங்கே யாரும் ஊழல் செய்யறதில்ல, அங்கே யாரும் அவங்க பெயர் வந்து வெளியே வரணும்னு சொல்லி அந்த அந்த அரசியலை அவங்க பண்ணிக்கிறதில்ல. ஒரு எளிமையான, அதே சமயம் தூய்மையான, நேர்மையான, தேசபக்தியான வாழ்க்கையை வாழும்போது இவங்களுக்கு அந்த நிர்பந்தம் இருக்கும். பாரதிய ஜனதால அவங்களுடைய தாய் கழகம் ஆர்எஸ்எஸ் அப்படி இருக்கும்போது இவங்க அப்படியே இருந்தாகணும். வேற மாதிரி போனாங்கன்னா தூக்கிடுவாங்க. மற்ற கழகங்கள் அப்படி இல்லை. அவங்க அவர்கள் முன்னோடிகள், அவர்களோட இணைந்தவர்கள் எல்லாமே இந்த பகட்டான ஊழலான வாழ்க்கையில் இருப்பாங்க. இங்கே அப்படி இல்லை. இந்த பாரதிய ஜனதா மிகச் சரியா இருக்கிறது இந்த ஆர்எஸ்எஸோட ஃபவுண்டேஷன் தான் காரணம். அங்கே பார்க்கும்போது அப்போ இவ்வளோ பெரிய பதவி, நேர்மையாக இருக்கார், தூய்மையாக இருக்கார், எளிமையாக இருக்கார். கல்யாணமே பண்ணிக்கிறதில்ல, பிறர் மனை மேலாம் அவங்களுக்கு ஆசையே இல்லை, கல்யாணமே பண்ணிக்காத போது அந்த நிர்பந்தம் பாரதிய ஜனதா தொடருது. அதனால பாரதிய ஜனதா இருக்கும்போது மிகப்பெரிய வளர்ச்சி சாத்தியம். அதே போல் நான் இந்த வகை வளர்ச்சியை மட்டும்தான் விரும்புகிறேன். இந்த ட்ரம்ப் என்ற மனநோயாளி சொல்வது போல நம்ம வந்து ஆயுதங்கள்லாம் வியாபாரம் அது முக்கியத்துவம் கொடுக்காம பிற நாடுகளுக்கு நல்ல உணவை கொடுப்போம், பிற நாடுகளுக்கு நல்ல உடையை அவங்க மானத்தை மறைப்பதை கொடுப்போம், கடனுதவி செய்வோம்.
எளிமையான நாட்டுக்கு ஆயுதங்களை ஏற்றுமதி செய்யலாம். அசர்பைஜான் அர்மேனியாவை அடிச்சுக்கிட்டே தோற்கடிச்சிட்டே இருந்த போது, இனப்படுகொலை செய்த போது அர்மேனியாவுக்கு நம்ம ஆயுதம் கொடுத்தோம். அதோடு நிப்பாட்டிக்கிட்டோம், அஜர்பைஜானுக்கு கொடுக்கல. இன்னைக்கு அஜர்பைஜான் சத்தமே இல்லாமல் இருக்கிற இடம்லாம் கம்முன்னு இருக்கான். பாகிஸ்தான் துருக்கி கூட சேர்ந்து வாலாட்டமே கம்முன்னு இருக்கான். அந்த மாதிரி ஒரு எளிமையான அடி வாங்கி கொண்ட நாடுகளுக்கு ஆயுதங்கள் கொடுக்கலாம், அது போதும். இந்த வகை வளர்ச்சியில நம்ம முதலாவது இடத்தை நோக்கி போகலாம். அதுதான் கடவுள் கொடுக்கும் வளர்ச்சி, கடவுள் ஆசீர்வதிக்கும் வளர்ச்சி. கடவுள் அந்த போன்ற நாடுகளை தான் ஆசீர்வதிப்பார். நீங்க அமெரிக்கா அமெரிக்கன் பிரம்மாண்டமா பேசுறீங்க. அங்க நடக்கும் நிகழ்வுல நான் இங்க சொன்னேன் அப்படின்னா அங்க பார்த்துருக்கேன், உங்களால் இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அவையெல்லாம் நமக்கு தேவையில்லை. நாம் போகின்ற வளர்ச்சி பாதையில நல்லா ஆசீர்வாதமாக போகலாம். அப்பதான் நம்ம சந்ததிகள் ஆசீர்வாதமாக இருப்பாங்க. யாரையும் தூண்டி சண்டையெல்லாம் தூண்டிட வேணாம். கடைசியாக மிக முக்கியமான நபர், இவ்வளோ பெரிய வளர்ச்சிக்கு காரணமான நபர் மக்களாகிய நீங்கள் தான், நாம் தான். ஒரு எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் தேச பக்தியோடு இவ்வளோ உழைப்பை கொடுப்பதனால தான் இந்த தேசம் இவ்வளோ பெரிய முன்னேற்றத்தை நோக்கி போகுது. முதலாவது காரணம், எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் உழைக்கும் எளிய மக்களாகிய நாம் தான் இந்த வளர்ச்சிக்கு காரணம். நன்றிகள்.